வணக்கம் அன்பு மாணவ செல்வங்களே, எதுகை மோனையை பற்றி பார்க்கலாமா? முதல்ல எதுகைனா என்னன்னு பார்க்கலாம். எதுகை ஒரு செய்யுளின் இரண்டாம் எழுத்துக்கள் ஒன்றாக அமைவது எதுகை எனப்படும். ஒரு செய்யுளில் இரண்டாவது எழுத்து ஒன்றா இருந்துச்சுன்னா அது எதுகை. இந்த எதுகை அடி எதுகை, சீர் எதுகை என இரண்டு வகைப்படும். இப்போ நான் உதாரணம் சொல்லி விளக்குறேன் பாருங்க. கற்க கசடற கற்பவை கற்றபின் நிற்க அதற்கு தக. இந்த குறளில் இரண்டு அடிகளிலுமே இரண்டாவது எழுத்து ஒன்றா அமைஞ்சிருக்கு. முதல் அடியில் பாருங்க, கற்க அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. இரண்டாவது அடியில் பாருங்க, நிற்கன்னு அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. இரண்டுமே முதல் சொல். இந்த சொல்லில் இரண்டாவது எழுத்து இர் அப்படிங்கிறது ஒன்றா அமைஞ்சிருக்கு. இதுக்கு பேர் தான் அடி எதுகை. இரண்டு அடிகளிலும் இரண்டாவது எழுத்து ஒன்றாக அமைந்தால் அது அடி எதுகை. அடுத்து சீர் எதுகைனா என்னன்னு பார்க்கலாம். ஒரே அடியில் உள்ள ஒரே அடியில் தான் இருக்கணும். சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒன்றுவது. ஒரு அடியில் இருக்கக்கூடிய சீர்களில் இரண்டாவது எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா அது சீர் எதுகை. இந்த குறளில் பாருங்க, கற்க முதல் அடியில் கற்க அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. அடுத்து பாருங்க, கற்பவை அப்படின்னு ஒரு சொல் இருக்குது. முதல் சொல்லும் மூன்றாவது சொல்லும் இந்த சொல்லில் இரண்டாவது எழுத்து இர் இர்ன்னு ஒன்றி வந்திருக்கு. இதுக்கு பேர் தான் சீர் எதுகை. அடுத்து மோனைனா என்னன்னு பார்க்கலாம். ஒரு செய்யுளின் முதல் எழுத்துக்கள் ஒன்றாக அமைவது மோனை எனப்படும். எதுகைனா இரண்டாம் எழுத்து ஒன்றி வருவது எதுகைன்னு பார்த்தோம். முதல் எழுத்து ஒன்றி வருவது மோனை. இந்த மோனையும் இரண்டு வகைப்படும், அடிமோனை, சீர்மோனை. இப்போ உதாரணம் சொல்கிறேன் பாருங்க. தன்னஞ்சரிவது பொய்யற்க பொய்த்த பின் தன்னெஞ்சே தன்னை சுடும். இந்த குறளில் இரண்டு அடிகளிலுமே முதல் எழுத்து ஒன்றா அமைஞ்சிருக்கு, ஒன்றா இருக்கு. பாருங்க, தன்னஞ்சரிவது அந்த அடியிலும் தாய் இருக்குது. தன்னெஞ்சே அப்படிங்க போதும் தாய் இருக்குது. முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. இந்த மாதிரி இரண்டு அடிகளிலும் முதல் எழுத்து ஒன்றி வந்துச்சுன்னா அது அடிமோனை. சீர்மோனை. இந்த குறளில் ஒரே அடியில் இரண்டு சீர்களில் முதல் எழுத்து ஒன்றா அமைஞ்சிருக்கு. இரண்டாவது லைனில் பாருங்க, தன்னெஞ்சே தன்னை அப்படின்னு இந்த இரண்டு வார்த்தைகள்லையும் முதல் எழுத்து ஒன்றி வந்திருக்கு. அதுக்கு பேர் தான் சீர்மோனை.
என்ன குழந்தைகளா, இன்றைக்கி எதுகை மோனையை பற்றி பார்த்துட்டோம். உங்களுக்கு புரிஞ்சிருக்கிறோம்னு நம்புகிறேன். மேற்கொண்டு உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கருத்தை கீழே பதிவு பண்ணுங்கள், நாங்கள் உங்களுக்கு விளக்கம் கொடுக்குறோம்.
அடுத்த காணொளியில் நம்ம சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சு அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோஸ்லாம் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். Thank you friends.